நம்மை நம்மை சூழ்ந்திருக்க வேண்டும் இந்த உலகம் நம்மை ஆண்ட நாட்கள் போதும் பாவமும் அசுத்தமும் அந்தகாரமும் நம்மை ஆண்டு கொண்டிருந்த நாட்கள் ஆனால் கர்த்தராயம் ஆண்டவிடத்தில் வரும் பொழுது அவரே உன்னை ஆளுகை செய்கிறவர் அவருடைய ஆளுகைக்குள்ளாக ஒரு மனிதன் வரும் பொழுது அவனை சகல விதத்திலும் அவன் எல்லாவற்றிலும் அவனை மேன்மையாய் மாற்றி அவனை ஆளுகை செய்ய விரும்புகிறார் இன்றைக்கு தேவனுடைய ஆளுகை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திப்போம் நம்ம அநேகர் தேவடைய ஆளுகைக்குள்ளே நம்ம ஒப்பு கொடுப்பதில்லை நம்முடைய சின் சிந்தனைகளும் எண்ணங்களும் நம்மை நாமே ஆள வேண்டும் என்று விரும்புகிறோமோ தவிர தேவன் நம்மை ஆள வேண்டும் என்று நாம் விரும்பவில்லை இன்றைக்கு நாம் வாசித்தோமானால் சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு வரைக்கும் தேவடைய ஆளுகை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார் முதல் வசனம் சொல்லுகிறது கர்த்தர் ராஜநிகம் பண்ணுகிறான் பூமி பூரிப்பாகி தல்லான தீவுகள் மகிழ்ந்திருக்க கடவுது இந்த சங்கீதம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நான்கு காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது தேவனாகிய கர்த்த அவர் பூமியையும் அவர் நீதியையும் வெளிப்படுத்துகிறவர் பூமியிலே நியாயத்தையும் நீதியும் வெளிப்படுத்துகிறதேவன் அருமையான தேவ பிள்ளையே பூமி முழுவதும் அவட வல்லமையினால் நிறைந்திருக்கிறதை கத்த சொல்லுகிறார் என கண்பான தெய்வ பிள்ளை தொடர்ந்து காணப்படுகிற வெற்றிகளை கத்த சொல்லுகிறார் கத்த ராஜரீகம் பண்ணுகிறார் இந்த உலகத்தில் அநேக காரியங்களுமை ஆதிக்கம் கொண்டிருந்தாலும் அநேக காரியங்களை ஆண்டு கொண்டிருந்தாலும் ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனால் மீட்கப்பட்டவனை ஆளுகிறவரை கத்த அவனுக்கு எல்லாவற்றையும் அவர் நன்மை செய்கிறது மாத்திரம் அல்ல அவனை சுற்றிலும் கத்தர் வேலியடைத்து பாதுகாக்கிறார் நம்மை ஆளுகிற தேவன் யார் சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவர் வானம் உண்டாக என்றார் வானம் உண்டாயிற்று பூமி உண்டாக என்றார் பூமி உண்டாயிற்று தேவடைய பிள்ளை சகல சிருஷ்டிப்பின் நமக்காக படைத்த ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உன்னை ஆட்கொள்ள வேண்டும் இந்த உன்னை ஆட்கொண்டிருக்கிறது உலகமா அல்லது தேவனா தேவனுடைய காரத்திலே ஆண்டுரை அடங்கியிருப்பாயனால் உன்னை ஆளுகிறவர் கர்த்த சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார் இந்த காலை வழியிலே சொல்லுவோம் கர்த்தாவே நீர் எங்களை ஆளுகிற தேவனப்பா வெற்றியை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் வெற்றியை வாங்கிக் கொடுத்தது என்று சொல்லுவோம் என்று சொல்லுகிறார் அருமையான தெய்வ ஜனமே இந்த கால வழியில உன்னை ஆளுகிற தெய்வத்தை குறித்து உனக்கு ஒரு உண்டா உன்னை ஆளுகர் மனிதன் அல்ல உலகத்தின் காரியம் அல்ல ஒரு பாவம் அல்ல சுத்தம் அதிலிருந்து நம்ம மீட்டெடுத்து ஆண்டு வச்சுள்ள நான் உன்னை ஆளுகிறேன் உன்னை நடத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அவருடைய ஆளுகைக்குள்ளாக நான் வருவமானார் ஒரு குறை இருக்காது ஒரு வேதனை இருக்காது ஒரு பாடுகள் இருக்காது ஏனென்றால் நம்மை நடத்துகிறவர் அருமையாய் நடத்துவார் உதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள் ஜனங்களை கர்த்தர் காணானுக்கு நேராக வழி நடத்தினார் எகிப்து தேசத்தின் அடிமை தளர்ந்து மீட்டெடுத்த ஆண்டவர் அவர்களை வனாந்திரை கொண்டு வரும் பொழுது ஒரு குறை இல்லை ஏனென்றால் கர்த்தர் ஆண்டு கொண்டு வந்தார் இஸ்ரேமேல் ஜனங்களை ஆளுகை செய்தார் அருமையான தேவப்பிள்ளை இந்த கால வேளையில் உன்னை கர்த்தர் ஆளுவாரானால் உனக்குள் ஒரு குறை இருப்பதில்லை என்பதை பார்க்கிறோம் வேதம் சொல்லுகிறது இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் ஒரு குறையில்லாமல் நடத்தினார் அவர்கள் நன்மையினால் நடத்தினார் தேவைகளை சந்தி மன்னிக்கப்பட்டது அவருடைய குறைகள் மாற்றப்பட்டது தேவனாய கர்த்தர் மேக ஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களை வழி நடத்தினார் எத்தனையோ அற்புதம் சிந்தித்து பாருங்கள் இன்றைக்கு இந்த காலை வழியிலே உன்னை ஆளுகிறவர் கர்த்தரா அல்லது உலகமா பணமா பொருளா சொத்தா சுகமா எது நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த காலையில் ஒப்பு கொடுக்கத்தாவே நீர் எங்களை ஆளும் ஆண்டவரை நீர் எங்களை நடத்துங்க ராஜா உங்களுடைய குழாய் எங்களை கொண்டு என்று சொல்லி கேட்போம் அப்பொழுது தேவன் தம்முடைய ஆளுகையை நம்ம நிலைநிறுத்துவார் ஆகவே நாம் அப்படிப்பட்ட காரியத்திலே கத்தடத்திலே கேட்போம் கர்த்தர் நம்மை அழைத்து சொல்லுவார் மகனே பயப்படாதே நான் உன்னை ஆளுகிறேன் அவருடைய ஆளுகையில் ஒரு குறை இருக்காது எல்லாம் நன்மையாகவே மாறும் அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலை வழியில தேவடைய ஆளுகை கொப்பு கொடுப்போம் உலகத்தின் காரியம் அல்ல தேவன் நம்மை நடத்துவாராக கண்களை ஜெபிப்போம் மாறாத அன்பும் கொண்ட எங்கள் தேவனாகிய கர்த்தாவே உங்களுடைய ஆளுகைக்குள்ளாகிய சிறைவேல் ஜனங்களை கொண்டு வந்த பொழுது வனாந்திரத்தில் ஒரு குறையில்லாமல் நடத்தின ஆண்டவர் இந்த உலகத்திலே எங்கள் வாழ்நாள் முழுவதும் கர்த்தாவே நாங்கள் உன்னுடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கும் பொழுது நீர் எங்களை மேன்மையாய் நடத்துகிறது பிள்ளைகள் உலகத்தின் பாரம்பரிய கட்டுகினாலே உலகத்தில் அசுத்தத்தினாலே நாங்கள் ஆளாத படிக்கு நீருமுடைய கிருமியினாலும் இரக்கத்தினாலும் நீரை எங்களை ஆண்டு நடத்தமுடைய செபிக்கிறேன் உன்னுடைய ஆளுகைக்குள்ளாய் எங்களை கொண்டு கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் பூமி பூரிப்பாக்கி மகிழ்ந்து தீவுகள் மகிழ்ந்திருக்க என்று சொன்ன வார்த்தையின் பிறகாக நேரகளை ஜெபிக்கிறேன் சகலத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசுவதி மைப்படுத்தும் என்பின் நல்ல பிதாவே அமேன் தெய்வன அனைவரோடு கொண்டிருப்பாராக